தனம்மா, என்ன ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வந்து வீட்ல விட்டுட்டு நல்லா படிக்கணும், ஹோம்ஒர்க் பண்ணணும்னு சொல்லுவீங்கல்ல, அதனால இப்போ ஹோம்ஒர்க் பண்ண போறேன். நீங்க சொல்றதெல்லாம் எப்பவுமே நான் செய்வேன். I miss you Dhanamma. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் தனம்மா. எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்கு. ஆனா இப்போ என்கிட்ட இருக்கிறது உங்களோட இந்த போட்டோ மட்டும்தான். இனிமே நான் எது செஞ்சாலும் உங்ககிட்ட சொல்லிட்டே செய்யறேன். I love you Dhanamma.
என்ன இவ புக்குக்கு முத்தம் கொடுத்துட்டு இருக்கா? ஏய் ஏய் ஏய், உன்னதான் கூப்பிட்டுட்டு இருக்கேன், காதுல விழல?
என் பேர் ஒன்றும் ஏ இல்ல, நிலா. நிலான்னு கூப்பிட்டா நான் பார்ப்பேன், ஏன்னு கூப்பிட்டா நான் பார்க்க மாட்டேன்.
இந்த வயசுல எவ்வளவு திமிரு பாத்தியா? இத்தனோண்டு இருந்துகிட்டு என்னைய எதிர்த்து பேசுறியா நீ? புக்குக்குள்ள என்னடி வச்சிருக்க?
ஒன்றும் இல்லையே,
ஏய், பொய் சொல்லாத. புக்குக்குள்ள நீ எதையோ ஒண்ணு வச்சுக்கிட்டு அதை பார்த்து யோசிச்சு பேசிக்கிட்டு இருந்த. என்னடி அது?
ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல. நீங்க உங்க வேலையை பாருங்க. காலையில ஹெட்ஃபோன் மாட்டிக்கிட்டு நீங்க பாட்டு கேட்பீங்களா, அதை போய் பண்ணுங்க. நான் படிச்சிட்டு இருக்கேன், என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
பெரிய இவ இவ டிஸ்டர்ப் பண்றாங்க. நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், எதுத்தா பேசுற நீ? ஆ, குடு அந்த புக்க, குடு. ஏய் குடு, குடு, குடு.
நான் கொடுக்க மாட்டேன், நான் தர மாட்டேன், நான் கொடுக்க மாட்டேன், நான் தர மாட்டேன், என்னால தர முடியாது, விடு விடு.
ஏய் விடுங்கறல, விடு, விடுன்னு சொன்ன, விடு. ஏய் குடு.
நீ அந்த போட்டோ கொடு,
ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி மாதிரி சேர்ந்து நின்னு போட்டோ எடுத்திருக்கீங்க.
அந்த போட்டோ கொடு.
இந்த போட்டோலாம் உங்ககிட்ட இருக்க கூடாது,
ஏன் இருக்க கூடாது?
சொல்றேன்ல, இருக்க கூடாது.
அந்த போட்டோ கிளிக்காத, அந்த போட்டோ கிளிக்காத, என்கிட்ட கொடு.
ஏய் விடு, ஏய் விடு.
தனமா போட்டோ கிழக்காத, எனக்கு அது வேணும், கிழக்காத.
இங்க பாரு, தனமா தனமான்னு சொல்லிக்கிட்டு இருந்த கண்ணு மொழிய நோண்டிருவேன் பாத்துக்க. தனமாவா?